சொல்றாங்க? சஹாபாக்கள்ல ஏழை சஹாபாக்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க. எப்படி முறையிடுறாங்கன்னு கேட்டா, ரஹப அஹ்லு துசூர் பித் தரஜாத்தி வன் நஈமில் முகீம். அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த வசதி உள்ளவங்க வந்து நிறைய அந்தஸ்துகளை நிறைய வந்து அவங்க பெற்றுக்கொள்றாங்களே, அவங்க நிறைய பாக்கியங்களை அடைஞ்சிக்கிறாங்களே, மறுமை பேர்களை வசதி உள்ளவங்க நிறைய பெறுறாங்க அப்படின்னு சஹாபாக்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உங்களுக்கே விளங்காத மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, புரியல, என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, கைபதாக்க, அது எப்படி பணம் வச்சுக்கிறவங்க எப்படி நிறைய பாக்கியங்களை அடையிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, புரியலையே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விளக்கம் கேட்கிறாங்க. அப்ப இந்த ஏழை சஹாபாக்கள் சொல்றாங்க, சல்லு கமா சல்லைனா, நாங்களும் தொழுகிறோம் அவங்களும் தொழுகிறாங்க, சரிக்கு சரியா போய்விடுகிறது. ஓ ஜாகது கமா ஜாகதூனா, நாங்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் செய்கிறோம், அவங்களும் செய்கிறார்கள், கணக்கு நேராகி விடுகிறது, சமமா தான் இருக்கிறோம். ஆனால் அன்ஃபகு மின் ஃபுதூலி அம்வாலிஹிம், அவங்களுக்கு உபரியாக இருக்கிற செல்வத்தை நல்ல வழியில செலவு செய்யறாங்க. வலைசத்துலன அம்வாலுன், எங்களுக்கு அந்த இது இல்லை தானே, தொழுகையில நாங்களும் அவங்களும் சமமா இருக்கிறோம், நோம்புல நாங்களும் அவங்களும் சமமா இருக்கிறோம், வேற வேற வணக்க வழிபாடுகளை நாங்களும் அவங்களும் சமமா இருக்கிறோம். இந்த தான தர்மங்கள் செய்யறது, அடுத்தவங்களுக்கு உதவுறது, நல்லது கெட்டதுல பங்கெடுத்துக் கொள்வதில் எல்லாம் அவங்க மிஞ்சிடுறாங்கல்ல, எங்கள்கிட்ட காசு இல்லையில அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் விளக்குறாங்க. இந்த பொருளாதாரத்தை வைத்து அவங்க அடிஷனல் நன்மைகளை பெற்றுக்கொள்றாங்க, கூடுதல் நன்மைகளை என்ன செய்யறாங்க, பெற்றுக்கொள்றாங்க அப்படின்னு இப்ப சொன்ன உடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, அஃபலா உகுபிருக்கும் பி அம்ரின், நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி தர்றேன். யாருக்கு? ஏழை சஹாபாக்களை கூப்பிட்டு வச்சு சொல்றாங்க, அஃபலா உகுபிருக்கும் பி அம்ரின், நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? துதுரிக்கூன மன்கான கபலக்கும் ஒ தஸ்பிகூன மஞ்சா அபாதக்கும், இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னு வைங்க, உங்களை யாரு முந்தி போய்விட்டார்களோ அவர்களை நீங்க மிஞ்சி விடுவீர்கள். இனிமேல் யார் வர இருக்கிறாங்களோ அவங்களே மிஞ்சிருவீங்க. இதுக்கு முந்தி மூத்தா போயிட்டாங்களே, பெரிய பெரிய பணத்தை செலவழிச்சு செலவழிச்சு பயங்கரமான நன்மைகளை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களே, அவங்கள நீங்க மிஞ்சிருவீங்க. இனி எதிர்காலத்துல வர்ற பணக்காரங்க அதை செஞ்சு இதை செஞ்சிருவாங்கன்னு பயந்தா கூட அதையும் கூட நீங்க என்ன செஞ்சிடலாம், மிஞ்சிடலாம். அப்படி ஒண்ணு இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லித் தர்றேன். என்ன சொல்லி தர்றேங்கிறாங்க, அது சொல்றாங்க, து சப்பிஹூன, ஒரு சின்னதை சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. து சப்பிஹூன ஃபீ துபுரி குல்லி சலாத்தின் அஷ்ரா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி சுப்ஹானல்லாஹ்னு ஒரு 10 தடவை சொல்லுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, பணக்காரர்களை மிஞ்சுகிற அளவுக்கு நன்மை தரக்கூடிய காரியம் என்னன்னு கேட்டா, தொழுகை முடியுதுல, ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாடியும் அது கடமையான தொழுகை, ஒவ்வொரு கடமையான தொழுகைன்னு வரல, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் வருது. கடமையோ சுன்னத்தோ நீங்களா விரும்பி தொழுகிற தொழுகையோ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் 10 தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. ஓ தஹ்மதூன அஸ்ரா, 10 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஒரு கபீரூன அஸ்ரா, 10 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. ரொம்ப வேணாம், சுப்ஹானல்லாஹ் ஒரு 10, அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு 10 தடவை, அல்லாஹு அக்பர் என்று 10 தடவை. அல்லாஹ் தூயவன் என்று அர்த்தம் சுப்ஹானல்லாஹ்வுக்கு.
எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்ஹம்துலில்லாஹ்வுடைய அர்த்தம், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் அக்பருடைய அர்த்தம். இவ்வளவுதான் சின்ன விஷயங்கள். மூணுலையும் அல்லாஹ்வை நம்ம பாராட்டுறோம், அல்லாஹ்வை போற்றுகிறோம், அவ்வளவுதான். இதை சொன்னீங்க என்று சொன்னா இந்த பணத்தை செலவழிச்சு நன்மைகளை கொள்ளையடிக்கிறாங்களே அவங்களையெல்லாம் நீங்க பின்னுக்கு தள்ளிட்டு நீங்க முன்னாடி ஓடி போயிருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டா சஹாபாக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா போறாங்க. அப்புறம் மறுபடி வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இதுவும் தெரிஞ்சு போச்சு, இதையும் அந்த ஆளுக்கு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. யாரு இது? ஏழைகள், அவங்களும் பெரிய விஷயம் இது, அவங்க விடுவாங்களா? அப்ப செல்வந்தர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டாங்க. அவன் கடைசியில் என்னாச்சு, லாலிக்கு ஃபதுல்லா, இது அல்லாஹ் கொடுத்த அருள்பா, என்ன செய்யறது, அல்லாஹ் ஒரு சிறப்பா உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு தரல. அப்படின்னு என்ன வழங்குது? இந்த பொருளாதாரம் என்பது வந்து மறுமை வெற்றியை, நம்ம ஆன்மீக உயர்வை தடுக்கிறது அல்ல, நம்முடைய ஆன்மீக நிலையை உயர்த்துவது. சரியா மட்டும் பயன்படுத்தணும் என்று சொன்னால் பணம் வைத்திருக்கிறவர்கள் பணம் இல்லாதவர்களை விட பயங்கரமான அந்தஸ்து அடையலாம். அப்படிங்கும் போது பணத்தை சம்பாதிக்க வேண்டியதானே? நீ எதுக்குப்பா போய் அதை விட்டுட்டு போய் காடோ செடின்னு போற? அதுக்கு போறதுக்கு பதிலா நல்ல பணத்தை சம்பாதிச்சு 10 ஏழைக்கு உதவி செய்ய, 10 பேர் சட்டை எடுத்து கொடு, 10 பேர் வீடை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, இது பரக்கத்து கிடைச்சிருமா, உனக்கு நிறைய நன்மை கிடைச்சிருமே. நீ இறை திருப்திக்காகத்தானே இது வீடு வேணாம், வாசம் வேணாம், சொத்து வேணாம், நான் காடோ செடியோடு போறேங்கிற. அதை செய்யறதுக்கு பதிலா நீ என்ன பண்ணு, நிறைய பணத்தை சம்பாதிச்சு இந்த மாதிரி அள்ளி விடு, ஏழைகள்லாம் மிஞ்சிருவீங்கள. அப்ப இது கன்ஃபார்ம் வச்சு எந்த கஷ்டமும் இல்லை, யாருக்கு எந்த சிரமமும் இல்லை. அந்த மாதிரியான உனக்கு சிரமப்படுத்திக்கிறாமையே இப்படி அடைய முடியும். புகாரியில 6329வது ஹதீஸ்ல இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? பொருளாதாரத்தில் வந்து துறந்து விட்டு செல்வது அதுதான் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அது தப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹஸத இல்லா ஃபீ இஸ்னத்தைனி, பொறாமை கொள்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்தில் பொறாமை கொள்ளலாம், அதுக்கு தப்பே கிடையாது. பொறாமை அது இல்ல. ரெண்டு விஷயத்துல நீங்க பொறாமை கொண்டாலும் மார்க்கத்தின் பார்வையில் அது என்ன இல்ல, பொறாமைக்குரிய குற்றம் உங்களுக்கு வராது. அது என்ன ரெண்டு விஷயம்? ஒருவருக்கு அல்லாஹ் நிறைய பொருளாதாரத்தை வாரி வழங்கி இருக்கிறான், அதை அவர் நல்ல வழியில அள்ளி அள்ளி செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அதை பார்த்து பொறாமப்படலாம். இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி இருந்தா நம்மளும் பண்ணலாமே, இந்த மாதிரி லட்ச லட்சமா வச்சுக்கிட்டு அதுக்கு கொடுக்குறான் இதுக்கு கொடுக்குறான், எதா இருந்தாலும் அள்ளி அள்ளி போடுறான் ஆளு, நம்மளுக்கு அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நீங்கள் பொறாமைப்பட்டால் அதுக்கு பேர் பொறாமை இல்லை. அப்ப இதுல எவ்வளவு நல்ல விஷயமா ரசூலுல்லாஹ் புகழ்ந்து சொல்றாங்க. இன்னொருவனுக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுத்திருக்கிறான், மார்க்க அறிவை கொடுத்திருக்கிறான், அதை வைத்து அவன் மக்களுக்கு சேவை செய்கிறான், பொறாமைப்படலாம். அந்த ஆளு கொடுத்தவன் நமக்கு தான் நல்லா இருக்குமே, நம்மளும் அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்துல நீங்கள் கொள்ளக்கூடிய பொறாமை வந்து அது பொறாமையே இல்லை. இது புகாரியில 70 முதல் வால்யூம்ல நீங்க பார்க்கலாம், 73வது ஹதீஸ்ல இருக்கிறத பாக்குறீங்க. அப்ப இந்த செல்வம் என்பதை வந்து துறந்து விடுவது நல்ல உயர்ந்த அந்தஸ்தெல்லாம் கிடையாது. செல்வங்கிறது மனிதனுக்கு தேவை, அதை வந்து தவிர்க்க இயலாது, அது இல்லாம வாழ முடியாது. அப்படிதான் நம்மளை படைத்திருக்கிறான். அதனால சாப்பாட்டுக்கும் சம்பாதிக்கலாம், சேர்த்து வைக்கிறதுக்கும் சம்பாதிக்கலாம், கூட குறைய சம்பாதிக்கலாம். எந்த அளவுக்குன்னா இந்த காசு பணத்துக்காக வேண்டி நம்ம காசை நம்ம காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி நம்ம ஃபைட் பண்ணி செத்து போயிட்டோம்னு சொன்னா அதை ஷஹீதுங்கிறாங்கன்னா பாருங்களேன். காசு தானே போடான்னு சொல்லுங்க. நம்ம ஒரு 10,000 ரூபாய் கொண்டு போயிட்டு இருக்கிறோம், டாயின்னு கத்தியை காட்டி மிரட்டுறான். நம்ம காசை காப்பாத்துறதுக்காக எதிர்த்து நின்று என்ன செய்யறோம், ஃபைட் பண்றோம். அவன் குத்தி நம்மளை காலி பண்ணி விட்டான். நம்மளை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, மண் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீத், தன்னுடைய சொத்தை காக்கின்ற போரில் ஒருவன் கொல்லப்பட்டால் அவன் உயிர் தியாகி, உயிரை இறைவனுக்கு தியாகம் செய்யறான அந்த கேட்டகிரியில வந்துடுறான், அந்த தரஜாவில வந்து விடுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொருளுங்கிறது ஒண்ணுமற்றதா இருந்தா இதுக்கான உசுர கொடுக்க சொல்லுமா மார்க்கம்? வந்து பறிக்க வர்றான், வீடு எடுத்துட்டு போன தருணம் இருக்கிறேன், ரூபாயை பறிக்க வர்றான், எடுத்துட்டு போனா செக் புக்கை பறிக்க எடுத்துட்டு போ அப்படி நிக்க முடியுமா? நிக்காத, விடாத, ஃபைட் பண்ணு, காப்பாத்து, அதை மீட்டெடுப்பதற்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யி. இது புகாரியில 2480வது ஹதீஸ்ல நீங்க இதை பார்க்கலாம். யார் தன்னுடைய சொத்தை காக்கின்ற போரில் கொல்லப்படுகிறாரோ அவர் ஷஹீது, உயிர் தியாகி. அது மாத்திரம் இல்ல, நம்ம செல்வத்தை நமக்கு மட்டும் சேர்க்காம நமக்கு புள்ள குட்டிகள் இருப்பாங்கல்ல, அதுவ கஷ்டப்படக்கூடாது, யார்ட்டையும் கையேந்திரக்கூடாது, யாசகம் கேட்டக்கூடாது, அது உங்களுக்கு சிரமம் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி வாரிசுகளுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போறோமே, அது ரொம்ப சிறந்த நிலை. இருக்கிறதையெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில அள்ளி எறிஞ்சிட்டு போயிடாம என்ன செய்யணும், சொத்துக்களை நம்ம புள்ள குட்டிகளுக்காக சேர்த்து வச்சுட்டு போனோம்னு சொன்னா அது மிக சிறந்த நிலை என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்துறாங்க. எல்லாத்தையும் அள்ளி எரிச்சிட்டு போயிடக்கூடாது. அப்ப எப்படிப்பட்ட இந்த சொத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பாருங்க. சஅத் இப்னு அபி வக்காஸ் அவரும் இந்த 10 சொர்க்கவாசிகள்ல ஒரு ஆள், சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட சகாபாக்கள்ல இவர் ஒரு ஆள். இந்த இவருக்கு வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ரொம்ப கடும் வேதனையில் இருக்கிறார், நோய் விசாரிக்க வர்றாங்க. வந்த உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் நினைக்கிறார் நம்ம இதோட நம்ம முடிஞ்சிரும்னு நினைக்கிறார். ஆனா முடியல, பின்னாடி வரைக்கும் ரொம்ப காலம் இருந்தாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டா, நமக்கு இருக்கிற இந்த வேதனைக்கு அநேகமா நம்ம கதை முடிஞ்சிரும், நம்ம மூத்தா போயிருவோம் அப்படி நினைத்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாரு, இன்னி கது பலகபி மினல் வஜஇ, எனக்கு பயங்கரமான வேதனை வந்து விட்டது. வ அன துமாலின், எனக்கு நிறைய காசு பணத்தை எல்லாம் தந்திருக்கிறான், நிறைய சொத்து இருக்கு எனக்கு, இந்த நிலையில எனக்கு மரணம், எனக்கு வேதனை ஜாஸ்தியா இருக்கிறது. வலா எரிசுனி இல்லா இப்னத்துல்லி, எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்குது, ஆம்பளை வாரிசுலாம் கிடையாது. பொம்பளை பிள்ளைக்கு என்னத்துக்கு இவ்வளவு சொத்து என்னத்துக்கு, அது புருஷன் வீட்டுல தான் நல்லா வாழும்ல, அங்க போய் சந்தோஷமா இருந்துக்கணும், நான் எதுக்கு மட்டும் விட்டு போவேனே, அதனால நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டா, அப்ப அத்த சத்தக்கும் சுழுகை மாலிக், என்னுடைய சொத்தை வந்து 3 பங்கா வச்சு ஒரு பங்கை என் மகளுக்கு விட்டுட்டு 2 பங்கை நான் தர்மம் செய்ய போறேன். 3 லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னு சொன்னா 1 லட்சம் ரூபாய் மகளுக்கு வச்சுவிட்டு 2 லட்சம் ரூபாய் தர்மம் செய்யறேங்கிறார். 2/3 தர்மம் செய்ய போறேன், 3ல் 2 நான் தர்மம் செய்ய போறேன்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்ப அப்படி செய்யட்டுமான்னு கேட்கிறாரு. பொம்பளை புள்ள தான் இருக்குது, போதும், இருக்கிறது இது போதும், எல்லாத்தையும் விட்டுட்டு போனா வேஸ்ட், அது அதிகமா எனக்கு தெரிகிறது, அதனால 3ல் 2 பங்கை நான் தர்மம் செய்யறேன். 33% விட்டுட்டு 66% நான் என்ன செய்ய போறேன், தர்மம் செய்ய போறேன்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா, கூடாது, பாருங்க, நல்ல காரியத்துக்கு கொடுக்குறேங்கிறாரு, எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லல அவரு, எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு கூட சொல்லல, மகளுக்கு வச்சுட்டு தான் போக போறாரு. இருந்தால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, லா, முடியவே முடியாதுன்ட்டாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, சரி அப்ப நான் பாதியை கொடுத்துட்றேன், 50% கொடு, 33க்கு பதிலா என்ன செய்யறேன், 50% பிள்ளைக்கு விட்டுவிட்டு 50% என்ன பண்றேன், தர்மம் செஞ்சுட்டு போறேன் அப்படிங்கிறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுவும் கூடாது, பாதியெல்லாம் விட்டுட்டு போக கூடாது. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ செய்யறதா இருந்தால் ஒரு சுலுசு, மூன்றில் ஒரு பங்கு வேண்டாம் செய். தர்மம் செய்யறதா இருக்கிற சொத்துல எவ்வளவு பண்ணலாம், மூன்றில் ஒன்று தான் செய்யலாம். அது கூட ஒரு சுலுசு கபீருன், அது கூட ஜாஸ்தியானா அதை விட குறைச்சிக்கிறது நல்லது. இருக்கிற சொத்துல 3 பங்கு வச்சு ஒரு பங்கை தான் இந்த மாதிரி பணிக்கு செலவழிக்கணும். ஆனால் அதுதான் அதிகபட்சமான மேக்சிமம் அவ்வளவுதான். ஆனா அது அதிகம், அதை விட ஒரு 25% ஒரு 20% இருந்தா நல்லது. அது ரசூலுல்லாஹ் சொல்லல, அது ஜாஸ்தினா அதோட கம்மியா 30%ல கம்மினா ஒரு 25 காவாசி இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. 3ல ஒரு பங்கு செய்யறது ஜாஸ்தி தான், அதை வேணா செஞ்சுக்க, நீ ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறதுனால அதை.